ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மாடு வாங்க ஐந்து லட்சம் வரை நீங்கள் பெற முடியும், அது எப்படி பெறுவது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க அரசாங்கம் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அவற்றில் ஒன்று பசு கிசான் கிரெடிட் கார்டு யோஜனா. இந்த திட்டம் விவசாயிகள் பசுக்கள் மற்றும் எருமைகளை வாங்க கடன் பெறவும் அனுமதிக்கிறது. புதிய பட்ஜெட்டில் ஐந்து லட்சம் வரை கடன்கள் வழங்கப்படுகின்றன. கிசான் கிரெடிட் கார்டு மூலம் விவசாயிகள் ஐந்து லட்சம் கடனை பெறலாம். இது கால்நடை வாங்குவதற்கும் பயன்படுத்தப்படலாம். வெவ்வேறு விலங்குகளுக்கும் கிடைக்கும் கடன் தொகைகளின் விவரமானது: ஒரு எருமைக்கு அறுபதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது, ஒரு பசுவுக்கு நாற்பதாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு, செம்மறியாடுகளுக்கு நாலாயிரத்தி அறுபத்தி மூணு, கோழிகளுக்கு ஒரு கோழிக்கு எழுநூற்றி இருபது. வட்டி விகிதங்களை பொறுத்தவரை கிசான் கிரெடிட் கார்டு மூலம் எடுக்கப்பட்ட கடன்களுக்கு விவசாயிகள் ஏழு பர்சன்ட் தொகை செலுத்த வேண்டும். அவர்கள் சரியான நேரத்தில் ரெண்டு லட்சம் வரை திருப்பி செலுத்தினால் அவர்களுக்கு ஊக்கத்தொகையானது மூன்று பர்சன்ட் கிடைக்கும். கூடுதலாக அவர்கள் கடனை முன்கூட்டியே செலுத்தினால் வருடத்திற்கு நாலு பர்சன்ட் குறைந்த வட்டியில் ரெண்டு லட்சம் கடனை பெறலாம். விண்ணப்பிக்க விவசாயிகள் தங்கள் அருகிலுள்ள வங்கிக்கு சென்று பசு கிசான் கிரெடிட் கார்டு திட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். வங்கி ஒரு விண்ணப்ப படிவத்தை வழங்கும். அதை நிரப்பி சமர்ப்பிக்க வேண்டும். கேஒய்சி செயல்முறை முடிக்கப்பட்டால் வங்கியால் சரிபார்க்கப்பட்டவுடன் விவசாயிகள் தங்கள் பசு கிசான் கிரெடிட் கார்டை பதினைந்து நாட்களுக்குள் பெறுவார்கள். இதற்கு விவசாயிகள் தங்களின் பான் கார்டு, ஆதார் கார்டு, வங்கி கணக்கு தகவல், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், விலங்குகள் பற்றிய விவரங்கள் மற்றும் நில ஆவணங்கள் உள்ளிட்டவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். பசு கிசான் கிரெடிட் கார்டுக்கான தகுதியில் கால்நடை வளர்ப்பு விவசாயிகள், மீன் விவசாயிகள், பால் பண்ணையாளர்கள், கோழி பண்ணைகள் மற்றும் இதே போன்ற துறைகளில் உள்ளவர்களும் அடங்குவார்கள். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.